மதர்ஸ், அந்த லேடிஸ் இருக்காங்க இல்லையா, லேடிஸை வந்து அவங்க கர்ப்பம் ஆகிறதுக்கு முன்னாடி சுகர் லெவல்ஸை டெஸ்ட் பண்ணணும். சுகர் லெவல்ஸ் வந்து அந்த எல்லா இதுவும் டெஸ்ட் பண்ணதில் நூற்றி பத்து கீழே இருக்கும், நூற்றி பத்து மில்லிகிராம் கீழே மெயின்டைன் ஆகணும். ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா எட்டாவது வாரம் நோட் பண்ணிங்க, எட்டாவது வாரத்தில் அவசியம் சுகர் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணணும். அதில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருந்தது அப்படின்னா அந்த இதுலேயே அங்கேயே வந்து மாத்திரை போட்டுக்கணும். மா சுகர் மதருக்கு கண்ட்ரோல் பண்ணிடலாம். பட் அந்த குழந்தை இருக்குது இல்லையா, குழந்தைக்கு அந்த அஞ்சாவது வாரத்துலேருந்து அந்த பேங்க்ரியாஸ் உருவாக ஆரம்பிக்கும். ஒரு பன்னெண்டாவது வாரத்தில் சர்க்கரை வந்து அம்மாவுக்கு சர்க்கரை இருந்ததுன்னா குழந்தையோட பேங்க்ரியாஸ்லேருந்து அந்த கணையத்துலேருந்து இன்சுலின் போய் அதை வந்து கண்ட்ரோல் கொண்டாடுது. வணக்கம் மக்களே, டாக்டர் சேஷையான்னு ஒரு ஃபேமஸ் டயபட்டாலஜிஸ்ட் சென்னையில் இருக்கார். அவருக்கு வந்து is just eighty six years young சொல்லலாம், எண்பத்தாறு வயசு தான் ஆகுது. அவர் நேற்று வந்து சேலத்தில் பார்த்தேன், ஒரு டாக்குக்கு வந்திருந்தார். அந்த ஏஜில் அவர் வந்து அவரோட ப்ரெசன்டேஷன்லாம் பார்க்கணும், அப்படியே மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு half an hour forty minutes எல்லாத்தையும் அப்படியே மெஸ்மரைஸ் பண்ணி வச்சுருந்தார். அதில் என்ன பேசினாருங்கிறத நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கணும். இந்த சர்க்கரை இல்லாத ஒரு நாடாக நாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதான் டைட்டில். எஸ் இருக்குது அப்படின்ட்டு இருக்காரு. அதுக்கு வந்து யாரை டார்கெட் பண்ணணும்? வந்து ஆம்பளைங்க இருக்காங்க, பொம்பளைங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, இதை யாரை டார்கெட் பண்ணுறது அப்படிங்கிறது வரப்போ அவர் சொன்னது அவரோட research, eighty six years of research அவருக்கு. இந்த இதில் அவர் சொன்னது வந்து மதர்ஸ், அந்த லேடிஸ் இருக்காங்க இல்லையா, லேடிஸை வந்து அவங்க கர்ப்பம் ஆகிறதுக்கு முன்னாடி சுகர் லெவல்ஸை டெஸ்ட் பண்ணணும். சுகர் லெவல்ஸ் வந்து அந்த எல்லா இதுவும் டெஸ்ட் பண்ணதில் நூற்றி பத்து கீழே இருக்கும், நூற்றி பத்து மில்லிகிராம் கீழே மெயின்டைன் ஆகணும். இந்த ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே, கர்ப்பம் ஆகிறதுக்கு முன்னாடி. ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா எட்டாவது வாரம் நோட் பண்ணிங்க, எட்டாவது வாரத்தில் அவசியம் சுகர் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணணும். அதில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருந்தது அப்படின்னா அந்த இதுலேயே அங்கேயே வந்து மாத்திரை போட்டுக்கணும். மாத்திரை வந்து மெட்ஃபார்மின் சொல்கிறாரு, ரொம்ப ரொம்ப சேஃபான டேப்லெட். ஏன்னா இது வந்து பிளான்ட் சோர்ஸ்லேருந்து தான் வருது, ஒரு செடியிலேருந்து தான் உருவாகுது, அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஸோ எட்டாவது வாரத்தில் ஒரு தடவை சர்க்கரை செக் செக் பண்ணுறோம். ஹெச்பிஏஒன்சி வேஸ்ட்டுன்றார்.
இந்த இந்த சுகர் தான் டெஸ்ட் பண்ணணும். இதுக்கு வந்து ரேண்டம் பார்க்குறது, ஒரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் வேண்டியதில்லைன்ட்டார். நீங்கள் பார்த்துட்டு சுகர் பார்த்துட்டு நூற்றி பத்து கீழே மெயின்டைன் ஆகணும். அப்புறம் பத்தாவது வாரத்தில் திரும்ப பார்க்குறோம். அதில் பத்தாவது வாரத்தில் இது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அப்போ அப்போ போடுறோம் சுகர் அந்த மாத்திரை போடுறோம். பன்னெண்டாவது வாரத்துக்கு மேலே நீங்கள் பா பார்க்குறீங்க, எட்டாவது வாரத்துலையும் பத்தாவது வாரத்துலையும் பார்க்கல அப்படின்னா பன்னெண்டாவது வாரத்தில் பார்த்து, அதாவது பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற, பிரயோஜனம் இல்லைன்னா சுகர் மதருக்கு கண்ட்ரோல் பண்ணிடலாம். பட் அந்த குழந்தை இருக்குது இல்லையா, குழந்தைக்கு அந்த அஞ்சாவது வாரத்துலேருந்து அந்த பேங்க்ரியாஸ் உருவாக ஆரம்பிக்கும். ஒரு பன்னெண்டாவது வாரத்தில் சர்க்கரை வந்து அம்மாவுக்கு சர்க்கரை இருந்ததுன்னா குழந்தையோட பேங்க்ரியாஸ்லேருந்து அந்த கணையத்துலேருந்து இன்சுலின் போய் அதை வந்து கண்ட்ரோல் கொண்டாடுது. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நம்ம பின்னாடி இப்போ அவன் பிறந்ததுக்கப்புறம் பிறந்ததுக்கப்புறம் உடனே சின்ன வயசுலேயே சர்க்கரை வரலாம், ஆர் ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசுலேயே சர்க்கரை வந்து எல்லா காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் சர்க்கரையும் வந்து தான் அவங்க போவாங்க அப்படிங்கிற ஒரு இது சொன்னார். ஸோ இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜிடிஎம். ஜிடிஎம்மை வந்து நாம் முடிஞ்ச அளவு கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். அதுவும் வந்து எட்டு வாரத்துலேருந்தே கண்ட்ரோல் கொண்டாந்துடணும். அதுதான் அந்த மேஜிக் புல்லட் அவர் சொல்கிறது, இந்த டேக் ஹோம் மெசேஜ் அதுதான். ஸோ உங்களுக்கு வந்து இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கர்ப்பிணி பெண்கள் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மெசேஜ். அண்ட் இதை பற்றி இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இன்னும் எப்படி நம்ம வருமுன் காப்போம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற வீடியோஸ் என்னோடது பாருங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை அண்ட் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோஸ் அண்ட் மற்றதையும். ஏன்னா நம்ம ஸ்டெம் செல்ஸ் போட்டுட்ருக்குறோம், பிஆர்பி போட்டுட்ருக்குறோம், மற்ற இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கனால உங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Not only for சர்க்கரை, மற்ற கேன்சர் வரைக்கும் எல்லா நோய்களுக்கும், ஆன்டி ஏஜிங், நான் வந்து யங்காகவே இருக்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே இது வந்து சாத்தியமாக இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோஸ் மறக்காமல் பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Have a wonderful day ahead and a wonderful year ahead. Thank you.